பிரதர், என்னென்ன விற்கிறீங்க?
அல்வாண்ணா.
என்னென்ன அல்வா இருக்குது?
கேரட் இது பைனாப்பிள் இருக்குண்ணா.
ஆ.
இது பைனாப்பிள், பேரிச்சம்பழம், கேரட்டு போகிறது.
ஆ.
இது பாதாம் பிஸ்தா.
ஆ.
இது மஸ்கோத்து. அது ஸ்பெஷல் அல்வாண்ணா. இது ஸ்பெஷல் கருப்பட்டிலாம் போடுவாங்கல்ல.
சரிண்ணா.
ஓகேண்ணா.
என்ன ரேட்டு?
கால் கிலோ நூறு, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பதுண்ணா.
சரி சரி. அப்புறம் எந்த எந்த ஊர் நீங்கள்?
நான் சொந்த ஊர் பண்ருட்டிண்ணா, கடலூர் மாவட்டம்ண்ணா.
சரிங்க.
ஆ.
இப்போ இந்த ஊருக்கு வந்துருக்கீங்களா, பரவாயில்லைங்களா?
ஆமாம், எல்லா ஊரும் போகிறேண்ணா.
அல்வாலாம் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்தது, அதனால தான் கேட்குறேன்.
ஆ, ஓகேண்ணா.
சரி, சப்போஸ் நம்மளால் உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஆ.
விஜய் பிடிக்குமா பிரதர்?
ஆ, ஓகேண்ணா. எனக்கு பிடிக்குண்ணா, ரொம்ப சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிக்குண்ணா. தீவிர ரசிகர்ண்ணா நான்.
சரிங்க சரிங்க. இந்த வருஷம் ஓட்டு யாருக்கு?
நான் விஜய் தானே போடுவேன்.
சரி, நல்ல விஷயந்தான், பண்ணுங்க. வரட்டும், ஒரு புது மனுஷன் வந்தால் தானே அதோட இது தெரியும்.
இன்னும் நான் நான் தீவிர நான் அதில் தானே இருக்கிறேன்.
சரிங்க பிரதர்.
கட்சியில் தான் இருக்கிறேன் நானும். நான் வந்து.